9.8.2025 இன்று சர்வதேச ஆதிவாசி தினத்தை முன்னிட்டு சேலம் மாவட்டம் ஆத்தூரில் மலைக்குறவன் பழங்குடி மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் மாவட்ட மாநாடு துணைத் தலைவர் கணேசன் தலைமையில் நடைபெற்றது. முதல் நிகழ்ச்சியாக பிர்சா முண்டா படத்திற்கு மாலை அணிவிக்கப்பட்டு சிலம்பு விளையாட்டு, மாணவர்களுக்கு பரிசளிப்பு மற்றும் நலவாரிய அட்டை வழங்கப்பட்டது. மாநாட்டில் பழைய நிர்வாகிகளையே மக்கள் மீண்டும் ஒருமனதாக தேர்ந்தெடுத்தனர். மனோகரன் தலைவராகவும், தனபால் செயலாளராகவும், சரவணன் பொருளாளராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். பல்வேறு கிராமங்களிலிருந்து மலைக்குறவரின மக்கள் திரளாக பங்கு பெற்று மாநாட்டை சிறப்பித்தனர். இந்த மாநாட்டில் ஆத்தூர் மற்றும் சேலம் மாவட்டம் முழுவதிலும் வசிக்கும் பழங்குடி மலைக்குறவன் இன மக்களுக்கு தடையின்றி உடனடியாக ஜாதி சான்று வழங்கிட வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த சங்கமானது 35 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்டு பல்வேறு போராட்டங்களை நடத்தி 400க்கும் மேற்பட்ட மலைக்குறவன் இன மக்களுக்கு இனச்சான்று பெற்றுத்தரப்பட்டுள்ளது. மலைக்குறவன் பழங்குடி மாணவர்கள் மீது போடப்பட்ட பொய் வழக்கு தடுக்கப்பட்டது. மலைக்குறவன் பழங்குடி மாணவி கண் பார்வை பறித்ததை கண்டித்து போராட்டம் நடத்தி கிட்டத்தட்ட 8 லட்சம் ரூபாய் நிவாரணம் பெற்று தரப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. 35 ஆண்டுகளுக்கு மேல் சுடுகாடு இல்லாமல் இருந்ததை மலைவாழ் சங்கம் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடன் மலைக்குறவன் பழங்குடி முன்னேற்ற சங்கம் இணைந்து பெற்றுத்தரப்பட்டுள்ளது. துலுக்கனூர், கல்லாநத்தம், அம்மம்பாளையம், கல்வராயன்மலை, ஆனைவாரி மடுவு, முட்டல் நீர்வீழ்ச்சிக்கு செல்லும் பாதையில் பாலம் கட்டி தரப்பட்டது. நாமக்கல், கள்ளக்குறிச்சி, சேலம், திருச்சி 4 மாவட்டங்களையும் சேர்ந்த நிர்வாகிகள் மாநில அளவிலான நிர்வாகிகளை வரும் விநாயகர் சதுர்த்தி அன்று தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்று அறிவிக்கப்படுகிறது.
அது அந்த நிழல் கடை. ரமேஷ், நீ என்ன இன்னாண்ட வந்துரு, நிழல் கடை.
சொல்லு.
சொல்லு, சொல்லு.
சத்தமா சொல்லு, சத்தமா சொல்லு. அதெல்லாம் முடியாது. அதெல்லாம் சொல்லி எல்லாம் போயிட்டாங்களா?
அது ஃபர்ஸ்ட் குரல், அடுத்த குரல்.
வையத்துள் வாழ்வாங்கும் தெய்வத்துள்
ஆ பாரு.
வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ்மொழி, வாழிய வாழியவே. என்றும் மலர்ந்ததும் அனைத்தும் மலர்ந்ததும்.
நன்றன்று நன்று அல்லது நன்றே மறப்பது நன்று.
அன்றே மறப்பது
யாண்டும் இடுமையில பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சாராதார்.
மலர்மிசை ஏகினால் வான்மதி சேர்ந்தார் நிலைமிசை நீண்டு வாழ்.
336 குறள்ல முதல் குறள்.
அவதான நன்னயம் செய்துவிடல்.
நான் தான் அது என்ன செய்தார்?
உய்யுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு.
ஓகே.
இரு, இரு, அப்படியே இரு.
ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.